இருவண்ண கொடிக்கு வயது எழுபத்தி ஐந்து. அண்ணாந்து பார்க்கிறேன், இருவண்ண கொடியை பார்க்கிறேன். பொலிவோடு, இளமையோடு, பூரிப்போடு பட்டொளி வீசி பறக்கிற இருவண்ண கொடியை பார்க்கிறேன். வயது எழுபத்தைந்திலும் இளமையோடு பறக்கிற கொடியை பார்க்கிறேன். மாண்பமை கழகத்தினுடைய தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் எழுபது ஆண்டு காலம் தூக்கி பிடித்த, அவர் கரங்களிலே தாங்கிய கொடி. பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருபது ஆண்டு காலம் தூக்கி பிடித்த கொடி. பதினைந்து வயது தொடங்கி வணக்கத்திற்குரிய கழகத்தினுடைய தலைவர் மாண்பமை முதல்வர் அவர்கள் ஐம்பத்தைந்து ஆண்டு காலம் உயர்த்தி பிடித்த கொடி. எனவேதான் இருவண்ண கொடி பொலிவோடும் பூரிப்போடும் வலிமையோடும் இன்றைக்கு பட்டொலி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இன்ப தமிழ்நாட்டின் கிராம பகுதிகளில் எல்லா இடங்களிலும் மாவட்டம் தொடங்கி கிளைக்கழகம் வரை லட்சோப லட்சம் இளைஞர்கள் இந்த கழக கொடியை ஏந்துகிறார்கள் என்று சொன்னால் அந்த பெருமை இளைஞரணியின் செயலாளர் மாண்பமை உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சாரும்.